Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் தோசை. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, உங்களுக்கே தெரியும் இல்லையா? மாதம் ஒரு தடவை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி வலி உள்ளவங்க மாதம் ஒரு தடவை இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் துளி கூட கசப்பு இருக்காது, சின்ன பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் இந்த முறையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டான முடக்கத்தான் கீரை தோசை நமக்கு கிடைக்குங்க. பிள்ளைங்களுக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க இந்த தோசையை. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் ஒரு 3 தோசைக்கு தான் எடுத்திருக்கேன் மாவு. கீரை வந்து இது நான் தொட்டியில் வளர்க்குறேன். இந்த முடக்கத்தான் கீரை இந்த அளவுக்கு இளங்கீரையாக எடுத்துக்கோங்க. காம்பு இல்லாமல் கீரை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். 3 தோசைக்கு தான், அதனால் இந்த அளவு இளங்கீரையாக எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையோட இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுக்கணுங்க. 4 சின்ன வெங்காயம், 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக 10 மிளகு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பூண்டு பல். இந்த கீரை இந்த மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்சி நம்ம மாவோட கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. ஏன்னா மாவு நமக்கு தோசை மாவு பதத்தில் தான் நான் வச்சுருக்கேன். உங்கள் மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சிடணுங்க. ஏன்னா நம் தோசை மாவில் வந்து ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதுனால நான் உப்பு எதுவும் போட்டுக்கல. இதை மட்டும் நல்லா கலந்து 10 நிமிஷம் வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை விடுங்க. ஏன்னா எல்லாம் கலந்து வரணும். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10-15 நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு நம்ம தோசை விட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் தோசை டீ அடுப்பில் வச்சுருக்கேங்க. இதை நல்லா தண்ணி விட்டு தொடச்சிக்கிட்டு இப்போ ஊற்றிடலாம். எப்படி வேணுமோ உங்களுக்கு ஊத்தாப்பம் மாதிரினாலும் ஊற்றி சாப்பிட்லாம், நைஸாகவும் ஊற்றி சாப்பிட்லாம், மொறு மொறுன்னு ஊற்றி சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி ஊற்றி சாப்பிடுங்க. துளி கூட கசப்பே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக் போடுங்கங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் இதே மாதிரி இதே அளவுகளை செஞ்சு பாருங்களேன். இந்த முடக்கத்தான் தோசை அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அருமையான முடக்கத்தான் தோசை ரெடிங்க. நம்ம வேறு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.